இது Thagavalthuli. சின்ன நாலு ஜோக்கு, பகுதி 48. டாக்டர், எனக்கு ஞாபக மறதி வியாதி முத்திடுச்சு. எப்படி சொல்றீங்க? பாருங்களேன், ஒரு நல்ல டாக்டர் கிட்ட போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மறந்து போய் உங்ககிட்டயே வந்துட்டேன். கமலா, இப்ப எதுக்காக திடீர்னு அக்கறை அரை பவுன்ல மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்க? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. 20 பவுன் நெக்லஸ் ஒன்று வாங்கினா அரை பவுனு மோதிரம் இலவசம்னு அறிவிச்சாங்க. அதான். எதுக்காக நம்ம முனியம்மா டான்ஸ் ஆடிக்கிட்ட வீட்டை பெருக்கிறா? இன்னைக்கு ஆடி பெருக்குன்னு சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு.